என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம் வணக்கம். இன்னைக்கு தேதி 4/1/2025 ஆண்டு. இதே நாள் 4/1/1912 வருடம் பாபா துவாரகமாயில உட்காந்து ஒரு கதை சொன்னார். அந்த கதை என்ன சொன்னார் என்பதை நாம் கேட்கலாமா? வாங்க. 1912வது வருடம் துவாரகமாய்க்கு நாம் எல்லாருமே போகலாம்.
மாலை 5 மணிக்கு பின் மசூதிக்கு சாய் மகராஜிடம் சென்றோம். சாய் மகராஜ் சுவற்றுக்கு அருகில் நடந்து கொண்டிருப்பதை கண்டேன். எனது கணவரும் அங்கு வந்தார். சிறிது நேரம் கழித்து அவர் தமது வழக்கமான ஆசனத்தில் அமர்ந்தார். நாங்கள் அவர் அருகில் அமர்ந்தோம். எங்களை பார்த்து சாய் மகராஜ் அப்போது ஒரு கதையை கூறினார். ஒரு அரண்மனையில் ஒரு ராஜகுமாரி இருந்தாள். மங் என்னும் ஒருவர் ராஜகுமாரியிடம் அரண்மனையில் தங்குவதற்காக கேட்டார். அதற்கு ராஜகுமாரி சரி தங்கலாம் என்று அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனால் ராஜகுமாரியோட மைத்தினியும் அங்கே இருந்தாங்க. அவங்க மங்க அங்கே அனுமதிக்கலை. அதனால் மங்கும் அவங்க மனைவியும் கிராமத்துக்கு திரும்பி சென்றார்கள். போகும் வழியில் அல்லா மின்யா அவங்கள சந்திச்சாங்க. நாங்கள் வறுமையில் இருக்கிறோம், தங்குவதற்கு இடம் இல்லை அப்படின்னு அவங்களோட கஷ்டத்தை அல்லா மினியா கிட்ட சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் மீண்டும் அரண்மனைக்கு திரும்பி போய் அதே ராஜகுமாரியிடம் தங்குவதற்கு இடம் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்களும் போய் கேட்டாங்க. அதுக்கு ராஜகுமாரி சரி என்ன அனுமதி கொடுத்துட்டாங்க. அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக அரண்மனையில் 6 மாத காலம் தங்கியிருந்தாங்க. பின்னர் மங்குக்கு ஒரு பேராசை வந்துடுச்சு. தங்கத்தை எல்லாம் அபகரிக்கணும்னு ராஜகுமாரியை ஒரு கோடாரியால் தாக்கி கொன்று விட்டார். சுற்றிலும் மக்கள் எல்லாரும் பெருமளவில் கூடிட்டாங்க. அங்கே ஒரு பஞ்சாயத்து நடந்தது. மங்கு தாம் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொன்ற உடனே இந்த விஷயம் ராஜாவிடம் எடுத்து செல்லப்பட்டது. ராஜாவிடம் அல்லாமினியா மங்கை விடுவித்து விடும்படி ஆலோசனை கூறினார். அரசரும் அதற்கு உடன்பட்டு விடுவித்து விட்டாங்க. மங்கால் கொலை செய்யப்பட்ட ராஜகுமாரி அவருடைய மகளாகவே மீண்டும் பிறந்தாள். அவர் மீண்டும் ஒரு முறை அரண்மனைக்கு வந்தார். ஆடம்பரமாக வாழ்வதற்கும் உல்லாசமாக இருப்பதற்கும் அனுமதிக்கப்பட்டார். கொலை உண்ட ராஜகுமாரிக்காக பழிவாங்கும்படி அல்லாமினியா ராஜாவை தூண்டினார். ராஜகுமாரியை எப்படி மங்கு கொலை செய்தாரோ அதே விதமாக மங்கும் கொலை செய்யப்பட்டார். மங்கின் விதவை மனைவி மங்கிற்கு ஏற்பட்ட தலைவிதி நியாயமானதே என அதனை ஏற்றுக்கொண்டு கிராமத்துக்கு திரும்பினாள்.
மங்கிற்கு மகளாக பிறந்த ராஜகுமாரி அரண்மனைக்கு வந்து முந்தைய ஜென்மத்தில் தமது உடைமைகளாக இருந்தவைகளை தமது ஆளுகையில் எடுத்துக்கொண்டு அதன் பின் மகிழ்வுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார். இதுதான் கடவுளின் பணி. அவருடைய நீதி நிலைநாட்டப்பட்டது. இதை தான் மசூதியில் சாய் மகராஜ் உட்கார்ந்து எங்களை பார்த்து சொன்ன ஒரு கதை. அதன் பிறகு இரவு சேஜ் ஆரத்தி நடந்தது. பீஷ்மாவின் பஜனையும் தீஷித்தாரின் ராமாயணமும் நடைபெற்றன. இன்று சாய் மகராஜ் சாவடிக்கு ஊர்வலமாக சேஜ் ஆரத்திக்காக சென்று கொண்டிருந்த போது ராம் மாருதி என்பவரை அவர் அணுகி கட்டி பிடித்தார்.
சாய்ராம். 1912ஆம் ஆண்டு 4ஆம் தேதி 1வது மாதம் பாபா நமக்கு சொன்ன கதையை நீங்கள் கேட்டீங்க. கண்டிப்பாக பாபா ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த கதையை சொல்லியிருப்பார். இந்த கதையை இவ்வளோ நாள் நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள், உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். பாபாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், அல்லா மாலிக்.